ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். Avadhuta_Geeta. மும்மூர்த்திகளின் அவதாரம் அனுசிய அத்திரி புத்திரர் அனகா தெய்வமாம் ஸ்ரீ தத்தாத்திரேயரை தன் நெஞ்சம் முருக நினைந்து நினைந்து ஆங்கில மொழியில் அழகான கவிதையை இப்புனித நூலின் ஆசிரியர் திரு ஜாக் பேரட் இயற்றியுள்ளார். அவ்வுயிரோட்டமான கவிதையை அருஞ்சுவை அமிர்தமாக அருந்தமிழில் மொழியாக்கம் செய்து நமக்கு பகிர்ந்து உண்கிறார் அன்னை ஸ்ரீமதி மாதங்கி பாலாஜி அவர்கள். ஸ்ரீமதி மாதங்கி பாலாஜி அவர்கள் தந்த அமிர்தத்தை ஆனந்தமாக சுவைப்போமா? சர்வம் தத்தார்ப்பணமஸ்து. தத்தரே, நான் உன்னிடம் சரணடையும் வரை நான் ஆதி அந்தம் தெரியாத பாதையில் பயணித்துக் கொண்டிருந்தேன். ஓ தத்தரே, நான் உன்னிடம் சரணடையும் வரை நான் தோன்றியுள்ள மற்றும் தோன்றாதவைகளுக்கு நடுவே அல்லல் பட்டு கொண்டிருந்தேன். அவதூத்தர்களின் தலைவனே, உன்னை அறிந்து கொண்டதனால் பிரம்மம் தோய்ந்த பேரானந்த காற்றை சுவாசிக்கிறோம். இல்லையேல் அருளுக்காக காத்திருப்போம். எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும் ஆன்மீக காத்திருப்பு அறையில். தத்தாத்திரேயரே, நான் உன்னிடம் சரணடையும் வரை மாறிக்கொண்டே இருக்கும் கடலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டிருந்தேன். ஓ அவதூதரே, நான் உன்னிடம் சரணடையும் வரை நீந்தாமல் நீச்சலடிக்க கற்றுக்கொண்டிருந்தேன். சுவாசிக்காமல் வாழ கற்றுக்கொண்டிருந்தேன். திகம்பரா, ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபரே, உன்னை அறிந்து கொண்டதனால் நாங்கள் தவறானவர் ஆக மாட்டோம். நீயே என் சருமத்தின் மீதுள்ள கோடுகள், அதனை எதிர்த்து பாயும் காற்று. நீயே அசைவுகள் இல்லாமல் வியாபித்திருக்கும் உருவம். நீயே அவை அனைத்திற்கும் இடையே உள்ள இடைவெளி மற்றும் துகள்கள். ஒளி மற்றும் இருளில் தெரிந்த மற்றும் தெரியாத நடனங்களில் நீயே ஏழு உலகங்களிலும் எந்த முயற்சியும் இல்லாமல் வியாபிக்கிறாய். ஓ இதயத்தின் தலைவனே, நாங்கள் எப்போதும் உன் பாதத்தில் கிடக்கிறோம். நாங்கள் அனைவரும் அமிர்தம் போன்ற உன் கனவு கடலில் நீந்துபவர்கள். உருவங்களின் தலைவனே, எங்களை உன் பிரம்ம ஆத்மாவுக்குள் கொண்டு செல். இந்த உலகத்திற்கு அமிர்த கால்வாய் வழியாக பிறக்கவை. இங்கு ஒளி ஒளியை ஸ்பரிசிக்கிறது, நெருப்பு நெருப்பை எரிக்கிறது. எதுவுமே உன்னுடைய ஒளி பொருந்திய பெயர் இல்லாமல் சுவாசிப்பதில்லை. உன்னுடைய ஞானமில்லாத வார்த்தைகளே இல்லை. ஓ முத்தலை உடையவனே, எங்கள் வேண்டுதல்களை கேளும்.
பிரம்மத்தின் ஓசையை கேள். நாங்கள் உன் எதிரொலி, நாங்கள் உன் கனவு. நாங்கள் இன்னும் சிறிது காலம் வாழ்ந்து கொள்கிறோம். உன் பாதத்தில் வாழ்வது இனிமையாகத்தான் உள்ளது. சர்வத்திற்கும் தலைவனே, நேரம் சரியாக அமையும் போது எங்களை ஒளியினுள் இழுத்துக்கொள். எங்களை தீப்பிழம்புகள் வாயிலாக அடைந்துவிட்டு மீண்டும் அறிந்து கொள். நாங்கள் அனைவரும் நீயாகவே ஆகட்டும், நீயே உன்னை வணங்குவது போல. நாங்கள் அனைவரும் நீயாகவே ஆகட்டும், நீயே உன்னை வணங்குவது போல. சர்வம் தத்தார்ப்பணமஸ்து. அழகு கவிதை முற்றிற்று. இனி இன்று முதல் இப்புனித நூல் அவதூத கீதையின் முதல் அத்தியாயத்தில் உள்ள முதல் ஸ்லோக அர்த்தத்தை அனுபவிப்போமா? ஜெய் குரு சாய். அவதூத கீதையின் முதல் ஸ்லோகம். பிரம்மத்தின் கருணையினால் மட்டுமே ஞானிகளுக்கு அத்வைத நிலையின் விருப்பம் தூண்டப்படுகிறது. அந்நிலையே அவர்களை மிகுதியான பயத்திலிருந்து காப்பாற்றுகிறது. பிரம்மம், அதாவது உண்மைத்தன்மை என்பது மட்டுமே நிலையானது. அத்வைத படைப்பின் தோற்றத்தினுள் பிரம்மம் மறதியை தூண்டி தன் இயல்பான தன்மைகளை வெவ்வேறாக உணரச் செய்கிறது. இந்த முரண்பாடான விழிப்புணர்வு தன்மை துன்பம், பயம் மற்றும் துயரத்தின் தொடக்கமாக அமைகிறது. இந்த துன்பங்களே மீண்டும் முழுமையான பிரம்மத்தை ஸ்தாபிப்பதற்கான உத்வேகத்தை உண்டாக்குகிறது. இதுவே ஆன்மீக பாதைக்கான தொடக்கமாக அமைகிறது. இருப்பினும் துவைத நிலைக்கான முரண்பாடோ அல்லது அத்வைத நிலையின் விரிவாக்கமோ மிகவும் உன்னதமான பேரானந்த நிலையில் மட்டுமே நிகழ்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.